எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த ப்ரோக்ராமை பற்றி நீங்கள் சொல்லலாம். அஹ் எல்லாருமே அப்ளை பண்ண.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இங்குட்டி உம்மை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை.
நான் இந்த உயர்கல்வி வழிகாட்டிக்கு என்னைக்கு இந்த இது ஆரம்பித்தாங்களோ அன்னையிலேருந்து நான் அந்த கேரியர் கைடன்ஸை நான் குறுக்குச்சாலை மேல்நிலைப் பள்ளியில் நான் பொறுப்பெடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
Sathyajothi G H S S Kurukuchalai.
Ganeshamoorthy அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற
Pasuvanthanai. Pandiselvi G H S S Pasuvanthanai. V O C G H S S Ottapidaram. Santhanaraj Santhanaraj. Sathyajothi G H S S.
புதுமை பெண் திட்டம், அதாவது பெண்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. திரும்ப வந்து எல்லாரும் மாண்பு முதலமைச்சர் அவர்கிட்ட அது ஆண்களுக்கும் வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் சொல்கிறத வச்சு மா அமைச்சர் பெருமக்கள் சொன்னதை வச்சு இப்போ அவங்களுக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டாங்க. அது ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளைகள் வந்து கல்லூரிக்கு போகணும்னா இந்த ஆயிரம் ரூபா அவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. அதே முதலமைச்சர்கள் வந்து யூபிஎஸ்சி படிக்கிறதுக்காண்டி ஒரு ஆயிரம் மாணவர்கள் தமிழகத்தில் யூபிஎஸ்சி படிக்கின்ற மாணவ செல்வங்கள் வந்து ஆயிரம் மாணவர்களை தேர்ந்தெடுத்து அந்த ஆயிரம் மாணவர்களுக்கும் மாதம் ஏழாயிரம் ரூபா ஊக்கத்தொகை கொடுத்தாங்க இந்த போட்டித் தேர்வில். அதனால் அந்த இப்படிலாம் நிறைய நம்மளுடைய தமிழ்நாடு அரசு நிறைய திட்டங்களை செய்து கொடுத்துட்ருக்காங்க. அதை நீங்கள் உன்னிப்பாக கவனம் செலுத்தி நீங்கள் படிக்கணும். நம்ம வந்து ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும், அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கணும்.